குழந்தைங்களுக்கு நட்ஸ் கொடுக்கலாமா? கொடுத்தா நல்லதா கெட்டதா? ஒவ்வொருத்தங்க ஒவ்வொன்னு சொல்றாங்க. எதை நம்புறது? சரி, இப்படி கொடுக்கறதா இருந்தா எந்த மாசத்துல கொடுக்கலாம், எவ்வளவு அளவு கொடுக்கலாம்? இந்த மாதிரி ஏகப்பட்ட டவுட்ஸ் பெற்றோர்களுக்கு இருக்கும். உங்க டவுட்டுக்கான ஆன்சர் தான் இந்த சில நிமிடங்கள். பை the வே, நான் டாக்டர் வி பி சிவகுமார், குழந்தைகள் நல மருத்துவர், Janya Child Clinic, சென்னையில இருந்து. அடுத்த ஃபியூ மினிட்ஸ் இதை பத்திலாம் தான் நான் பேச போறேன். நட்ஸோட பெனிஃபிட்ஸ் என்ன, சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, எப்ப கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம், நம்ம பேரண்ட்ஸா காமனா என்னென்ன மிஸ்டேக் பண்றோம், இதை பத்தி எல்லாம் பேச போறேன். So stay tuned. நட்ஸையும் ட்ரை ஃப்ரூட்ஸையும் சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம். அதாவது அவங்க இருக்கிற சைஸுக்கு எனர்ஜியும் நியூட்ரிஷனும் ரொம்ப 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 அதிகம். They are tiny but power packed. மூர்த்தி சிறுசுனாலும் கீர்த்தி பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். So they are energy dense food. அதுவே பாதி ப்ராப்ளத்துக்கு காரணமும் ஆயிரும். என்னன்னு சொல்றேன் பார்ப்போம். காமனா குழந்தைங்களுக்கு என்னென்ன கொடுக்கலாம்னு பார்த்தோம்னா பாதாம், முந்திரி, வால்நட்டு, வேர்க்கடலை. கிட்டத்தட்ட பிரெயினுடைய அமைப்பிலேயே இருக்கிற வால்நட்டும் அக்ரூட்டுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த வால்நட்ஸ் தான் பிரெயின் பூஸ்டர்ஸ்னு சொல்லலாம். பிரெயினுக்கு தேவையான அத்தனை ஊட்டச்சத்தும் வால்நட்ஸ்ல இருக்கு. முக்கியமா ஆல்பா லினோலிக் ஆசிட், இதை விட வேற எந்த பொருள்லையும் இவ்வளோ அதிகமா இல்லை. ஸோ பிரெயின் உங்க குழந்தை சூப்பர் பவரா, சூப்பர் சார்ஜா, மெமரி மெமரி பவர் அபாரமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வால்நட் கொடுக்கணும். பாதாம் இதுக்கு அடுத்தது பிரெயின் எனர்ஜியில வருது. பாதாம் அது மட்டும் இல்லாம ஸ்கின் நல்லா செலிசெலிப்பா இருக்கிறதுக்கும் உள்ள இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாம் நல்லா வளர்றதுக்கும் பாதாம் ஹெல்ப் பண்ணும். இது ஒரு பாதுகாப்பு கவசம்னு கூட சொல்லலாம். நட்ஸை இம்யூனிட்டி ஷீல்டு. எந்த வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கஸ் தாக்குனாலும் யோசிச்சு தான் தாக்கும். நட்ஸ் ரிச்சா நீங்க சாப்பிட்டுட்டு இருந்தா குரோத்தும் டெவலப்மெண்ட்டும் நட்ஸ் நீங்க ரெகுலரா கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஸோ உங்க குழந்தை டாலா, ஷார்ப்பா, ஸ்ட்ராங்கா வளரணும்னா டின் ஃபுட் வாங்கி கொடுக்காதீங்க, டின்ல வர பவுடர் வாங்கி கொடுக்காதீங்க. நட்ஸ் பவுடர் நீங்களே பண்ணி யூஸ் பண்ணுங்க. நட்ஸ் மட்டும் இல்லாம ட்ரை ஃப்ரூட்ஸும் நாம ரெகுலரா கொடுக்கணும். ட்ரை ஃப்ரூட்ஸ்னு பார்த்தோம்னா உலர்ந்த திராட்சை, காஞ்ச திராட்சை, ஃபிக், அத்திப்பழம், பேரிச்சம்பழம், இதுலயும் நிறைய எனர்ஜி இருக்கு.
இதுல இருக்கிற ஃபைபர் கண்டென்ட்னால குழந்தைகளுக்கு வர்ற கான்ஸ்டிபேஷன், அதாவது மோஷன் டைட் ஆகிற ப்ராப்ளமே இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. இந்த எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸ்லயும் அயர்ன் ரிச், அதனாலதான் அந்த டேட் சிரப் சாப்பிடுங்க, இந்த டேட் சிரப்னு சாப்பிடுங்கன்னு சொல்லி வருது. ஸோ இதெல்லாத்தையும் விட நீங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. உங்க குழந்தை ஹீமோகுளோபின் நல்லா இருக்கும், அனீமியா வராது, ரத்த சோகையினால வர்ற எந்த சைடு எஃபெக்டும் வராது. சரி, இதெல்லாம் பெனிஃபிட்ஸ். பெனிஃபிட்ஸ் மட்டும்தான் ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ்ல இருக்கா? இல்ல. Feeding them the wrong way might be equally hazardous. அவங்களுக்கு சரியான வழியில வகையில கொடுக்கலைன்னா இதை விட ஆபத்தும் இருக்க முடியாது. பார்க்க போனா நிறைய குழந்தைங்க நட்ஸை அப்படியே வாயில போடுவாங்க. சில நேரங்கள்ல ஒன்பது பத்து மாசத்துல குழந்தைங்களுக்கு அந்த பிக்கி ஈட்டிங் ஹேபிட் இருக்கும். கீழே எந்த பொருள் கண்டதாலும் எடுத்து சாப்பிடுறது, தானாவே செல்ஃப் ஃபீட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அப்ப மட்டும் மறந்து கூட நம்ம முழுசா ஹோல் நட்ஸை நம்ம கொடுத்துடக்கூடாது. ஸோ முழு முந்திரி பருப்பு, பாதாம், வால்நட் இதெல்லாம் சோக்கிங் ஹசார்ட் இருக்கும். ஸோ உள்ள தொண்டையில போய் சிக்கிக்கிட்டு மூச்சு விடுறதுக்கு சிரமம் உண்டு பண்ணும். ஸோ ஞாபகம் வச்சுக்கணும், குழந்தைங்களா ஃபீட் பண்றாங்க, நாங்களும் வந்து என்ன சொல்றோம் டாக்டர்ஸ், குழந்தையா ஃபீட் பண்ணா அதை என்கரேஜ் பண்ணுங்க, நீங்க ஃபீட் பண்ணாம குழந்தையா சாப்பிட ட்ரை பண்றதா ஹெல்ப் பண்ணுங்கன்னு. அந்த சமயத்துல நட்ஸை மட்டும் எடுத்து போட்டுறக்கூடாது. அதை எடுத்து சாப்பிடும்போது சில நேரம் சோக் ஆகும். நிறைய குழந்தைங்களை அந்த மாதிரி நம்ம பார்த்திருக்கோம். சில பேபிஸ்க்கு இந்த நட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ரேஷஸ் வரலாம், ஸ்வெல்லிங் வரலாம், அலர்ஜி வரலாம், அலர்ஜினால வாமிட்டிங், சம்டைம்ஸ் சுவாச கோளாறு கூட வரலாம். So nuts are prone for allergy, அதை நாம தெரிஞ்சுக்கணும். ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, முக்கியமா உலர்ந்த திராட்சை, பேரிச்சம்பழம், அத்திப்பழம், இதுக்கெல்லாமே ஒரு சுகரி டேஸ்ட் இருக்கும்ல. ஏன்னா அதுல நேச்சுரல் சுகர்ஸ் இருக்கு. நீங்க எக்ஸ்ட்ராவா சர்க்கரையோ வெல்லமோ ப பனை வெல்லமோ எதுவும் ஆட் பண்ண வேண்டியதில்லை. அதுக்காகவே இயற்கையா இனிப்பு தன்மை இருக்கு. அது என்ன ஆகும், ஓவர் நைட்ல ஃபீட் பண்ணிட்டு இருக்கும்போது இல்ல நிறைய ஃபீட் பண்ணா பல் சொத்தையாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம மனசுல ஞாபகம் வச்சுக்கிட்டு தான் ட்ரை ஃப்ரூட்ஸோ நட்ஸோ கொடுக்கணும். சரி, ட்ரை ஃப்ரூட்ஸை பத்தி இவ்வளோ நல்லது சொல்லியிருக்கேன், அதனால நிறைய அள்ளி அள்ளி கொடுத்தா நல்லது தானே அப்படின்னு நினைக்க கூடாது. அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு. ஸோ அந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கணும். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தான் மருந்து கொடுக்கணும், எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தான் நட்ஸை கொடுக்கணும். அதுக்கு மேல கொடுத்தா டைஜஷனும் ஆகாது. அப்புறம் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, வளர்ந்து வரும் குழந்தைகளுடைய கிட்னிஸால அதனுடைய ஹை புரோட்டீன் கண்டென்ட்டை ஹேண்டில் பண்ண முடியாம போயிடும். அதனால நிறைய பல அஜீரண கோளாறுகள் உண்டாகும், வயிறு உப்புசமாயிரும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப எவ்வளவு அளவு தான் கொடுக்கலாம், இவ்வளோ நல்லது சொல்லிட்டேன்ல. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, கடையில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, கடையில போய் ட்ரை ஃப்ரூட் பவுடரோ ஆர்கானிக் ட்ரை நட்ஸ் பவுடரோ இந்த மாதிரி வாங்கக்கூடாது. நீங்களா வாங்கி வீட்டுல அரைக்கிறது தான் நல்லது.
ஏன்னா நீங்க அதுல ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ண மாட்டீங்க. அதுக்கப்புறம் வேற உங்களுக்கு என்ன இன்கிரீடியன்ட் நீங்க ஆட் பண்றீங்கன்னு உங்களுக்கு தெரியும். சரி, இந்த மாதிரி அரைச்சு வச்ச பவுடரை சிக்ஸ் மந்த்ல இருந்தே நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம். குழந்தைகளுடைய கஞ்சியில எல்லாம் ஆட் பண்ணி கொடுக்கலாம். சரி, எவ்வளவு அளவு கொடுக்கலாம்? ஒரு பிஞ்ச் இல்லாட்டி ரெண்டு பிஞ்ச், மிஞ்சி போனா ஹாஃப் ஸ்பூன் நைன்த் மந்த் வரைக்கும். ஒரு நாளைக்கு மூன்று அல்லது நாலு ஃபீட் கொடுக்குறீங்கன்னா ஒவ்வொன்றிலையும் ஒரு பிஞ்ச் இல்லாட்டி கால் ஸ்பூன் அளவு நட்ஸ் பவுடர் போட்டா போதும். அதுக்கு மேல போடாதீங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கு நைன்த் மந்த் வரைக்குமே நீங்க வெயிட் பண்ணலாம். ஓவர் நைட் ஊற வச்ச உலர்ந்த திராட்சை இல்ல பேரிச்சம்பழம் அந்த மாதிரி ஓவர் நைட் சோக் பண்ணிட்டு அதை மிக்சியில ஒரு அரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க கொடுக்குற கஞ்சிலையோ வாழைப்பழத்தோட மிக்ஸ்லயோ ஏதாவது ஒண்ணு ஆட் பண்ணி கொடுக்கலாம். டுவெல் மந்த் மேல நட்ஸை நல்லா ஃபைன் பவுடரா பண்ண வேண்டியதில்ல, ஃபைன் சாப் பண்ணா போதும். அதை குழந்தைகளுடைய டயட்ல இன்க்ளூட் பண்ணிக்கலாம். சரி, முழுசா எப்பதான் சாப்பிடலாம்னா ஃபோர் இயர்ஸ்க்கு மேல முழுசா முந்திரி பருப்பு, பாதாம், அக்ரூட்லாம் சாப்பிடலாம். அப்ப சோக்கிங் ஹசார்ட் வராது. சரி, இதெல்லாம் கொடுக்கலாம்னு சொல்லியாச்சு. எப்படி கொடுக்கலாம்? ஒண்ணும் இல்ல, சிக்ஸ் டு நைன் மந்த்ஸ்லாம் நீங்க எல்லா நட்ஸ் பவுடர் அரைச்சு வச்சிருக்கீங்கல்ல, அதை குழந்தையோடைய கஞ்சி, இப்ப அரிசி கஞ்சினாலும் சரி ராகி கஞ்சினாலும் சரி, இதை ஆட் பண்ணலாம். இதை ஆட் பண்ணால சக்தி மட்டும் கூடுறது இல்ல, டேஸ்டும் கூடும். அதே மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் அடிச்சு வச்சிருந்தீங்கன்னா அதை பால்ல கலந்து கொடுக்கலாம். நீங்களாவே வீட்லயே டேட் சிரப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். So six to nine months half spoon கொடுத்தா போதும். நைன் மந்த்ஸ் டு ஒன் இயருக்கு ஒன் ஸ்பூன் அளவு நட்ஸ் பவுடர் கொடுத்தா போதும். அதுக்கு மேல அதிகமா கொடுக்க வேண்டாம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது இன்னும் நம்மள பல ஹெல்த் கேர் ரிலேட்டட் வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேட் பண்ணும். நன்றி, வணக்கம்.